தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த வேட்பாளருக்கு பிற பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்துகிற தரப்பு.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்துல இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க பண்றதுன்றது இலங்கையர் என்ற வட்டத்துக்குள்ள தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுவோம். தயவு செய்து இந்த போலி ஒற்றுமை என்ற கோஷங்களுக்கு விலை போகாதீங்கோ. சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவு தாராக முடிவெடுத்து போட்டு அதே நேரம் அனுரகுமாரா பற்றியும் வந்து புகழ்றார். பரஸ்பரமாக இருக்கக்கூடிய தரப்புகள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்டா ஏதோ ஒரு தரப்பு வந்து திருந்திட்டு. அதுல நான் மிக தெளிவாக சொல்றேன், நீங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிற இந்த அணியை பலப்படுத்தி விடுறான்றது நேரடியாகவே வந்து ஒரு ஒற்றையாட்சியை வலியுறுத்துகின்ற ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கு சமம். கடந்த ஒரு சில மாதங்களாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை தெளிவாக எங்களுடைய மக்களுக்கும் சர்வதேச மட்டத்துக்கும் வந்து அறிவிச்சிருந்தும் கூட அதில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற வகையிலே ஒரு சில கருத்துருவாக்கங்கள் திட்டமிட்டு செய்யப்பட்டன. அதாவது இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நிலைப்பாடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடைய நிலைப்பாடு அல்ல, அவர் இருந்திருந்தால் அவருடைய நிலைப்பாடு வேறு விதமாக இருந்திருக்கும் என்ற ஒரு கருத்துவாக்கம் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பின்னிலையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி அதை மீண்டும் மீளவும் வலியுறுத்துகின்ற நோக்கத்தோடு குறிப்பாக நான் இதில் சம்பந்தப்பட்டு எங்களுடைய பொதுச் செயலாளரும் எங்களுடைய உத்தியோகபூர்வ பேச்சாளரும் இருக்கத்தக்கதாக நாங்கள் இந்த நிலைப்பாட்டை வலியுறுத்துறதும் தெளிவுபடுத்துறதும் வந்து விரும்பியிருக்கிறோம். இலங்கை தீவுன்றது வெறும் சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் சொந்தம், தமிழ் தேசம் என்றதுக்கு இடமே இல்லை என்ற ஒரு நிலைமையை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை போருக்கு பிறகு, அந்த இன அழிப்புக்கு பிறகு நிறைவேற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலே செயல்பட போயினம் என்ற ஒரு கருத்தை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற இயக்கம் ஸ்தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து நாங்கள் அந்த கருத்தை தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறோம். அப்போ ஒரு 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 தத்துவம் சிங்கள தேசியவாதம் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக அழிக்கலாம் என்று நம்பி இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த தத்துவத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ் தேசியம் வலியுறுத்துகின்றது. சிங்கள தேசியத்தை நிராகரித்து சிங்கள தேசியவாதத்தை, அதாவது தமிழ் தேசத்தை அழிக்கின்ற இல்லாட்டி நிராகரிக்கின்ற தேசியவாதத்தை நிராகரித்து அதை வலியுறுத்துகின்ற, தமிழ் தேசியவாதத்தை வலியுறுத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கிறதின் ஊடாக மட்டும்தான் அந்த அழுத்தம் உருவாகும் என்ற கருத்தையும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வருகிறோம். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ் மக்கள் வந்து அந்த சிங்கள தேசியவாதம் ஊடாக உருவாக்கப்பட்ட ஒரு தேர்தல் முறையை என்று இருந்தாலும் கூட அதை நிராகரித்தால் வந்து பிரதிநிதித்துவத்தை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக வந்து நிராகரிக்க இழக்க வேண்டி வரும். ஜனாதிபதி தேர்தலில் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான இழப்பும் வராது. இந்த தேர்தலில் எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் வரப்போறது இல்லை. என்றால் சிங்கள தேசியத்தில் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசியத்தை நிராகரித்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கள தேசியவாதம் ஒரு உச்சத்திலே இருக்கிற ஒரு ஒரு தேர்தல் முறையிலே தமிழ் தேசியவாதம் அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. ஏனென்றால் இந்த தேர்தலில் வந்து நாங்கள் போட்டியிட்டாலும் வந்து நாங்கள் வெல்ல முடியாது. விளங்கு, தமிழ் மக்கள் அனைத்தும் சேர்ந்து வாக்களித்தாலும் வெல்ல முடியாது. ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தலின் ஊடாக நாங்கள் சிங்கள தேசத்துடைய அரசியலமைப்பு, சிங்கள தேசத்துடைய அந்த வட்டத்துக்குள்ளே நாங்களும் இருக்கிறோம் என்ற கோணத்துல தான் அது பார்க்கப்படும். ஆகவே சிங்கள தேசம் என்ற வட்டத்துக்குள்ளே இருந்து விலகி தமிழ் மக்கள் தங்களுடைய தனித்துவத்தை விடாப்பிடியாக வந்து வலியுறுத்தினம் என்று காட்டக்கூடிய ஒரே ஒரு தேர்தலும் ஒரே ஒரு முறையும் இந்த ஜனாதிபதி தேர்தலும் ஒரு பகிஷ்கரிப்பும். விளங்குதானே? இப்போ உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த வேட்பாளருக்கு பிற பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்துகிற தரப்பு நேற்று வரைக்கும் அந்த தரப்புக்குள்ள வந்து ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னம், இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ரெண்டு கிழமைக்கு முன்னம் ரணில் விக்ரமசிங்கன்ற ஆட்சி தான் மிக சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய தரப்புகள் வந்து அதுக்குள்ளே நிற்கணும்.
நேத்து முந்த நாளும் வந்து ரணில் விக்ரமசிங்கோட சந்திச்சு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிற தரப்புகள் வந்து அங்கே நிற்கிறோம். அப்படிங்க சொல்ற பதிமூன்றாம் திருத்தத்தை எந்த ஒரு இடத்திலையும் வந்து விட்டு கொடுக்காத தரப்புகள் அங்கே இருக்கிறோம். முழு பேர் பதிமூன்றாம் திருத்தத்தை நிராகரிக்கிறதுக்கு தயாரில்லாத தரப்புகள் இருக்கிறோம். பதிமூன்றாம் திருத்தம் தான் கடந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து தோத்து போன தமிழ் மக்களுக்கு ஒரு சாவுக்கேடாக இருக்கக்கூடிய ஒரு முறை. நாங்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு ஒரு அரசியலமைப்பு முறைக்கு உள்ள நாங்கள் தொடர்ந்தும் விசுவாசமாக அதுக்குள்ளேயே இருக்க பார்க்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஒரு வேட்பாளரை நிறுத்துவதின் ஊடாக அவர் தேசியவாதத்தை பேசலாம், ஆனால் நிறுத்துவதின் ஊடாக வந்து அதை காட்டுறதுக்கு முயற்சிக்கிற ஒரு முறைமையைத்தான் அவர்கள் இந்த முறை வந்து கடைபிடிக்கிறோம். ஒரு பக்கம் வந்து அவர்கள் ஒருத்தரும் தமிழ் தேசியவாதத்துக்கு நேர்மையாக செயல்படுற தரப்பும் இல்லை. அவர்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்துக்கு வந்து முழுமையாக தங்களுடைய விருப்பத்தை காட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து வெளிநாட்டு சக்திகளை சந்திக்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அவர்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து ஆதரிக்கிற ஒரு நிலைப்பாட்டைத்தான் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரம் அதே நேரம் ஒரு தேர்தலுக்கு போய் பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து வலியுறுத்த முடியாது. என்னோட தமிழ் மக்கள் அவர்களை தூக்கி எறிவினோம். அப்ப தமிழ் மக்கள் மட்டத்தில் போய் ஏதோ ஒரு வகையில அந்த வாக்கை பெற்று, ஆனால் சிங்கள இந்த தேசியவாத கட்டமைப்புக்குள்ள நாங்கள் தொடர்ந்து விரிக்கிறோம் என்ற அந்த வட்டத்துக்குள்ள வந்து வச்சிருக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுற ஒரு நிலைமையை வந்து அவர்கள் மிக கெட்டித்தனமாக வந்து உருவாக்கி மக்களை தொடர்ந்தும் அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து நிரந்தரமாக வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுதான் இந்த பொது வேட்பாளர். அதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்துல இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க பண்றதுன்றது இலங்கையர் என்ற வட்டத்துக்குள்ள தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது விடயம் வந்து பூகோள அரசியல். இதுல நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வாரோம், இந்த தேர்தலில் வந்து சர்வதேச சக்திகளுக்கு வந்து நலங்கள் இருக்கின்றன. அந்த நலங்கள் பெரிய அளவில் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த கருத்தை நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து வெள்ள பண்றதுக்கு விசேஷமாக வந்து மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து விரும்பியிருக்கிறோம்ன்றது வந்து. ஆனால் இன்றைக்கு கடந்த பதினைஞ்சு வருஷமாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து தமிழ் மக்கள் மட்டத்தில் ஒரு நட்பு சக்தியாக வந்து காட்டின காலம் இன்றைக்கு முற்றுமுழுதாக அம்பலப்பட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பத்தில் இருந்து அவரை நிராகரித்து வந்ததுக்கான நாங்கள் சுட்டி காட்டின காரணங்கள் அனைத்தும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப தமிழ் மக்களுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்ச தரப்புக்கும் இடையில உண்மையிலே எந்த விதமான வித்தியாசமும் இல்லை என்ற உண்மை இந்த ரெண்டரை வருஷமாக வந்து இந்த ரணில் விக்ரமசிங்க போய் ரா ராஜபக்ச தரப்பை காப்பாத்தின நிலையில இருந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு விழும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு கசப்பான உண்மை இந்த வெல்லரசுகளுக்கு, ரணில் விக்ரமசிங்க விரும்புகிற மேற்கு இந்திய வெல்லரசுகளுக்கு வந்து உருவாகி இருக்கு. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கக்கு விழப்போறது இல்லையா இருந்தால் அதை வேறொரு தரப்புக்கு ரணில் விக்ரமசிங்கவுடைய வெற்றிக்கு இல்லாட்டி வெல்லக்கூடிய வாய்ப்பை இல்லாமல் செய்யக்கூடிய வேறொரு தரப்புன்ற கைக்கு போகக்கூடாதுன்றதுல வந்து அவர்கள் அக்கறை செலுத்தினார். அப்ப அந்த வாக்கை இன்னொரு ஒரு வேட்பாளருக்கு, சிங்கள வேட்பாளருக்கு போட பண்றதுக்கான வாய்ப்புகளும் மிக குறைவு. அதனால் இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு பதிலாக வந்து சஜித் பிரேமதாஸ் இருக்கு, அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். அவை எல்லாருமே வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லினோம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட்டமைப்புல இந்த விலகின இடத்துல பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ளதான் எங்களோட அரசியலை கொண்டு போய் முடக்க போயினோம், கூட்டமைப்பும் அதுக்கு முழுமையாக உடந்தை என்று நாங்கள் சுட்டி காட்டின நேரத்தில் சில வழியில எங்களோட மக்கள் அந்த காலத்துல வந்து பெருசா நம்பி நம்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து வெளிப்படையாக வெளிப்படையாக இந்த தரப்புகள் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை தான் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம், விசேஷமாக சிங்கள தரப்புகள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து தமிழ் மக்களோட வாக்குகள், விசேஷமாக ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களோட வாக்குகள் வந்து இந்த சிங்கள வேட்பாளருக்கு விழுமண்ட ஒரு ஒரு நிலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு சூழல்ல பகிஷ்கரிப்பு வெல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். தமிழ் மக்கள் இந்த முறை வந்து இந்த தேர்தலில் வந்து அக்கறையே காட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வந்து அதிகரிக்கும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ ஒரு பக்கம் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு அந்த வாக்கு விழாவிட்டாலும் அது வேற எவருக்கும் போகாதென்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கூட அது ஒரு பகிஷ்கரிப்பாக அது மாறக்கூடாது என்றால் அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு அங்கீகாரமாக அமையும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்தி வந்த தரப்புகள் கொஞ்ச பேரை சேர்த்து அவர்களை ஏதோ ஒற்றுமை என்ற போலி ஒற்றுமையை காட்டி இந்த பதிமூன்றாம் திருத்தத்தையும் நிராகரித்து ஒற்றையாட்சியையும் நிராகரித்து ஏதோ சமஷ்டியை வலியுறுத்துவதாக சொல்லி எல்லாரும் அதுக்கு பின்னால் ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு போலியான ஒரு நிலைமையை காட்டி இந்த பகிஷ்கரிப்புல இருந்து மக்களை தவிர்த்து ரணிலுக்கு மாற்றாக போகக்கூடிய வாக்குகளையும் பகிஷ்கரிப்பு வாக்குகளையும் சேர்த்து தங்களுக்கு விசுவாசமான ஒரு தரப்புக்கு வந்து எப்படி என்றாலும் எடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இன்றைக்கு வந்து இந்த இந்த பொது வேட்பாளர் என்ற தரப்பை உருவாக்கப்பட்டு போய்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கத்துல வந்து தமிழரசு கட்சியின் ஒரு அணி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரிக்கிறான்னு சொல்லியிருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு சமஷ்டி என்ற வார்த்தை உச்சரிக்கிறதுக்கே தயார் இல்லாமல் இருந்தா தரப்பு. சமஷ்டி என்ற வார்த்தையே தேவையில்லை, லேபிள்ஸ் தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டு இருந்த தரப்பு. அப்ப இந்த தரப்பு இன்றைக்கு திடீரென்று சமஷ்டியையும் தமிழ் தேசத்தையும் உச்சரிக்க தொடங்கியிருக்கு. சமஷ்டி என்றும் தமிழ் தேசம் என்றும் உச்சரித்து கொண்டு அதை தமிழ்ல மட்டும் சொல்லாமல் சிங்களத்திலையும் சொல்லி அந்த தரப்பு வந்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தாராண்டு முடிவெடுத்து இருக்கு. சஜித் பிரேமதாசக்கு ஆதரவு தாராக முடிவெடுத்து போட்டு அதே நேரம் அனுரகுமாரா பற்றியும் வந்து புகழ்றாங்க. அப்ப இது என்ன நடக்குதுன்னா, ஒரு சிங்கள மக்கள் மட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து வாக்குகள் விழாமல் சஜித் பிரேமதாசவுக்கு வரக்கூடிய வாக்குகளை ஏதோ ஒரு வகையில் வந்து குழப்பி சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கும் விட வாக்குகள் வரக்கூடாதுன்றதுக்கு தமிழ் தேசியவாதிகள் சஜித் பிரேமதாசோட இருக்கினம். அப்படியாக இருந்தால் சஜித் பிரேமதாச எந்த அளவு தூரத்துக்கு சிங்கள தேசியவாதத்துக்கு நேர்மையாக நடந்து கொள்வார் என்றது குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க நோக்கி இல்லாட்டி அவருக்கு சஜித் பிரேமதாசக்கு போகாமல் தடுக்கிறதுக்குரிய ஒரு முறைமையை கையாளுறதும் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து இன்றைக்கு சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கிற வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு கிடையாது. அப்ப தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு குழப்பம் வரப்போறது இல்லை. அவர்களுடைய நிலைப்பாடு சிங்கள மக்கள் மட்டத்தில் மட்டும்தான் குழப்பங்களை ஏற்படுத்தலாம் என்றால் ஏற்படுத்தும். ஆகவே இது எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து பார்த்தால் இன்றைக்கு தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வழி பகிஷ்கரிப்பு மட்டுமே. அதுல எந்த விதமான குழப்பமும் இருக்க போறதில்லை. அது எல்லாத்துக்கும் அப்பால போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைஞ்சதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு அப்பட்டமாக வந்து தமிழ் மக்கள் அடியோட நிராகரிக்கிற பதிமூன்றாம் திருத்தம் என்ற விடயம் வலியுறுத்தப்பட்டு கொண்டு நடக்கின்ற ஒரு தேர்தல்ல தமிழ் மக்கள் இதோட நாங்கள் சம்பந்தப்படுறதுக்கே தயார் இல்லை, இந்த முறைமையே நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று காட்டக்கூடிய மிக உச்ச வழிமுறை இந்த பகிஷ்கரிப்பு மட்டும் மட்டும். ஆகவே நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம், மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த போலி ஒற்றுமை என்ற கோஷங்களுக்கு விலை போகாதீங்கோ, விலை போகாதீங்கோ. இந்த போலி கோஷங்களுக்கு நீங்கள் மறந்து, நீங்கள் ஏமாந்து ஆணையை கொடுக்கிற ஒரு நிலைமை உருவாகினால் நாளைக்கு அந்த ஆணையை வைத்து இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்குகின்ற, அந்த ஆணையை காட்டி இந்த ஒற்றையாட்சியை முடக்கு ஒற்றையாட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்குகின்ற சதி முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். அட இவ்வளோ காலம் வந்து நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லி வாக்களிச்சு போட்டு அதில் ஒரு பிரயோசனம் இல்லையென்று சொல்லி இன்றைக்கு வந்து சிங்கள ஒரு வேட்பாளருக்கு போடக்கூடாதுன்னு சொல்கிற ஆக்கள் இல்லை. நாங்கள் நாங்கள் வந்து பகிஷ்கரிப்பை வந்து எங்களுக்கு சொன்னவங்க வந்து ஒரு பக்கம் வந்து சொன்னவை வந்து யாரு ranilwickremesinghe வெள்ள பண்ணாமல் ராஜபக்ச தரப்பை வெள்ள பண்றதுக்கு தான் நாங்கள் பகிஷ்கரிக்கிறோம் தான் இப்போ மூணு சொன்னோம். இப்போ இப்போ வந்து சொல்றாங்க வந்து பகிஷ்கரிப்பை வந்து ranilwickremesinghe வெள்ள பண்றதுக்கு தான் நாங்களும் செய்கிறோம். இப்போ ரெண்டும் உண்டா இருக்கேலா? அப்ப இந்த வேட்பாளருக்கு ஏதோ ஒரு தரப்புக்கு பின்னால ஓடி ஒரு தரப்பை வெள்ள பண்றத விளையாட்டை எல்லாம் செய்யற வந்து எங்களை தவிர்ந்த மெட்ட முழு பேர். இன்றைக்கு எங்கட மக்கள் சில வேளையில் அடே இவங்க திருந்திட்டாங்கன்னு நம்பக்கூடும். அவங்க நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சி என்று சொல்லி கொண்டு வந்தவ அடே இவங்க திருந்திட்டாங்க, அப்போ ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம் என்று சில வேளையில ஒரு ஒரு அப்பாவித்தனமாக நம்பி ஒரு நல்லெண்ணத்தை காட்டுறதுக்கு வந்து அந்த வாக்கை கொடுக்கக்கூடும். பொறுப்போடு கூறுகின்றேன், அந்த வாக்கு ஒரு அங்கீகாரமாக மாறினால் நாளைக்கு அந்த அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலைமையை அவர்கள் உருவாக்குவார்கள்.
உருவாக்குவார்கள். சிவில் அமைப்புகள் என்று சொல்லி ஒரு சிலர் அங்கே இருக்கிறோம். அதுல ரெண்டு விதமான சிவில் அமைப்புகள் இருக்கு. நேற்று வரைக்கும் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்ற ஒரு சிவில் அமைப்பு தரப்பும் இருக்கு. பதிமூன்றாம் திருத்தம் தான் எல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய இன்னொரு சிவில் தரப்பு அங்கே இருக்கு. ரெண்டு பேரும் வந்து பொது வேட்பாளருக்கு ஆதரிக்கும். அப்ப நாங்க கேட்கிறோம், அப்ப உண்மையிலே வந்து இந்த இந்த ரெண்டு அடியோட பரஸ்பரமாக இருக்கக்கூடிய தரப்புகள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்டா, ஏதோ ஒரு தரப்பு வந்து திருந்துட்டு ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு ஆரம்ப புள்ளி கூட இல்லை என்று சொல்றக்கூடிய தரப்பு தங்களோட நிலப்பாட்டை கைவிட்டு பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்றுக்கொண்டதாக இருக்கணும். அல்லது பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற தரப்பு வந்து அதை கைவிட்டு போட்டு அது ஒரு ஆம்ப ஆரம்ப புள்ளி கூட இல்லை என்று சொல்ற ஒரு நிலைமை உருவாகிருக்கணும். கொள்கை ரீதியாக ஒரு ஒற்றுமை உருவாகி இருந்தால் அவை யார் யார்ன்றதை வந்து ஒருத்தர் சொல்றாங்க இல்லையே, நாங்கள் கேட்கிறோம் ஆனா சொல்றாங்க இல்லையே. வெறுமனே வந்து உண்டுபட்டு நாங்கள் இதுல ஏதோ ஒன்று காட்டணும். என்ன காட்ட போறீர்கள்? என்ன செய்தியை கொடுக்க போறீர்கள்? நேற்று வரைக்கும் நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை ஆதரிக்கிறதும் நிராகரிக்கிறதும் இருந்தால் தேர்தலுக்கு பிறகு நீங்கள் என்னத்தை வச்சு சொல்ல போறீர்கள்? ஆணை வந்திருக்குண்டு விஞ்ஞாபனத்துக்கா அப்படின்னா சொல்றேன். ஆகவே எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த அணி நீங்கள் எடுத்து பார்த்தால், கொஞ்சம் சுரண்டி பார்த்தால் அதுக்கு கீழே இருக்கிற முழுக்க நார்ற விஷயம் விளங்குதானே? அது இந்த தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய மட்டத்துல வெளியில வரும். அந்த நிலைமைக்கு பின்னாலே எங்கட மக்கள் அணிதிரண்டதாக தயவு செய்து எங்கட மக்கள் ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுக்கக்கூடாது என்று நான் மிகவும் பொறுப்போட எங்களை மக்களிடம் வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு வாக்கை கேட்கிறவன் செய்யறதைத்தான் நாங்கள் போடாதீங்கன்னு சொல்ற சொல்றோம். நாங்கள் எழுத்து மூலம் இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்ப நாங்கள் இவ்வளோ எல்லாம் கதைச்சிருக்கிறோம் வந்து நான் உங்களுக்கு திருப்பி கேட்டால் வந்து நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் முழுமையாக சொல்லுங்கன்னு கேட்டால் வந்து உங்களுக்கு சொல்லிடலாம். அப்ப நாங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு சொல்றதை வந்து எழுத்து மூலமாக உங்கள்கிட்ட கைக்கு கொடுக்குறோம். நீங்கள் வீட்டை போய் வாசிங்க, வாசிச்சு போட்டு முடிவெடுங்க. தேர்தல் அண்டு வந்து நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலே வந்து எங்களோட உறுப்பினர்களை முன் வச்சு கேட்டை வந்து வெளியில இருந்து வந்து பூட்டு போட்டு லொக் பண்ணி போட்டு போகாதீங்கொண்டு என்ன செய்தால் நீங்கள் சொல்லலாம், நாங்கள் தடுத்திருக்கிறோம், நாங்கள் கேட்கிறோம். அப்பா மெட்டவன் போய் வாக்கு கேட்கிற மாதிரி நாங்கள் சொல்றோம் வந்து போடாதீங்க. அது எப்படி நாங்கள் அப்படி செய்ய வந்து திணிக்கிறோம், மெட்டவே கேட்டால் வந்து கேட்கிறோம், அது சரியில்லையே.
அவங்க திணிக்கிறாங்க, ஓகே, அது அவங்கள அவங்க திணிக்கிறாங்க.
அவங்களும் திணிக்கிறாங்க.
அது வேற.
அப்ப அப்படி என்ன அப்ப அப்படி என்ன எல்லாரும் திணிக்கிறோம்.
அது ஆனா அதுவும் தனிப்பில்லை, இதுவும் தனிப்பில்லை.
ஆஹ் அன்றைக்கு தமிழ் தரப்பு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு, நாங்கள் அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அங்கம் வைக்கிற ஒரு தரப்பா இருந்தாங்க. கூட்டமைப்பும் வந்து சொன்னது இவை இருவருக்கும் இடையில ஒரு வித்தியாசமும் இல்லை. ஒரு தரப்பு வெளிப்படையாக வந்து இனவாதம், மற்ற தரப்பு வந்து நாசுக்காக வந்து இனவாதம் தான். எங்களுக்கு ஒன்றுமே செய்யறதுக்கு தயாரில்லை. என்ன செய்யறதாக இருந்திருந்தால் வந்து ஒரு கொஞ்சமாவது ஒரு முன்னேற்றம் வந்து அந்த பேச்சுவார்த்தை என்ற காலப்பகுதியில வந்து வந்திருக்கலாம். இந்த பகிஷ்கரிப்புக்கு மாற்றீடாக வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கிறதா என்றது மட்டும்தான் சில வழியில ஒரு கேள்வியாக இருக்கும் எங்கட பார்வையில. அதுல நான் மிக தெளிவாக சொல்றேன், நீங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிற இந்த அணியை பலப்படுத்தி விடுறான்றது நேரடியாகவே வந்து ஒரு ஒற்றையாட்சியை வலியுறுத்துகின்ற ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கும் சமம். அதை பொறுப்போடு நான் சொல்றேன். தேர்தல் முடிய இந்த பொது அணி என்று சொல்லக்கூடிய இந்த தரப்புக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறதாக ஒரு நிலைமை உருவாகினால் அடுத்த கட்டங்களுக்கு வந்து இந்த ஒற்றையாட்சிக்குள்ள முடக்குகின்ற செயல்பாடுகள் தீவிரமடையும் என்பதையும் நாங்கள் மிகவும் பொறுப்போடு வந்து உங்களிடம் பதிவு செய்ய விரும்புகின்றோம்.